கேட்டை நட்சத்திரத்தின் சிறப்புகள். கேட்டை நட்சத்திரத்தின் உருவம் ஈட்டி போன்ற அமைப்பை உடையது. இந்த நட்சத்திரம் காலபுருஷ லக்கணமான மேசத்திற்கு எட்டாம் பாவத்தில் அமைந்துள்ளது. எட்டாம் பாவம் என்பது ஆயுள் ஸ்தானம் ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் நீசமடையும் கிரகம் ராகு பகவான் ஆவார். ராகு பகவானிற்கு மரண காரகன் என்றும் பெயர் உண்டு. மரண பயத்திலிருந்து விடுபட விரும்புபவர்கள் கேட்டை நட்சத்திரம் நடக்கும் நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு முருகனுக்கு வேல் காணிக்கை செலுத்த மரண பயம் நீங்கும். யாருக்காவது அடிக்கடி விபத்து ஏற்பட்டாலோ அல்லது மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் ஏற்பட்டாலோ இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நிவாரணம் பெறலாம்.